காற்று மாசு குறைவான நகரங்களில் அரியலூர் முதலிடம் பிடித்துள்ளதாக மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அறிவித்துள்ளது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
அரியலூர் மாவட்டத்தில் சிமெண்ட் ஆலைகள் மற்றும் சுண்ணாம்புக்கல் சுரங்கங்கள் அதிக அளவில் உள்ளதால் காற்று மாசு கடந்த காலங்களில் அதிக அளவில் இருந்தது. இதனால் பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டனர். இந்நிலையில் சிமெண்ட் ஆலையில் இருந்து வெளிவரும் புகையினால் காற்று மாசு ஏற்படுவதை தடுக்க பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வரும் நிலையில் மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் மூலம் வெளியிடப்பட்ட அறிக்கையில் இந்தியாவிலேயே காற்று மாசு குறைவான நகரங்களில் அரியலூர் முதலிடத்தை பிடித்துள்ளது. காற்று மாசு குறைய முக்கிய காரணமாக விவசாயிகள் அதிக அளவில் சாகுபடி செய்யக்கூடிய சவுக்கு, ஆரஸ்பதி மற்றும் முந்திரி மரங்கள் பெருமளவில் பயன்படுவதாக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வேகமாக வளரக்கூடிய கார்பன் சிங்க் மரங்களான சவுக்கு மற்றும் ஆரஸ்பதி மரங்கள் அரியலூர் மாவட்டத்தின் அனைத்து பகுதிகளிலும் சுமார் ஐம்பதாயிரம் ஏக்கருக்கு மேல் சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. சவுக்கு மற்றும் ஆரஸ்பதி வருடத்திற்கு ஒரு ஹெக்டேருக்கு ஐம்பது முதல் அறுபது டன்கள் கார்பன் டை ஆக்சைடை உறிஞ்சுகிறது. இம்மரங்களில் உள்ள ஊசி போன்ற இலைகள், அடர்ந்த மரங்கள், அதிக இலை பரப்பு ஆகியவை சுத்தமான காற்று கிடைக்க வழிவகை செய்கிறது. இந்த மரங்கள் குறைந்த வெளிச்சத்திலும் கூட ஒளிச்சேர்க்கையை செய்து ஆக்சிஜனை வெளியிடுகிறது. மேலும் தரைக்காற்றின் மூலம் பரவும் கார்பன் டை ஆக்சைடை அடர்ந்து விரிந்து படர்ந்துள்ள முந்திரி மரங்கள் தடுக்கிறது. குறைவான சாகுபடி செலவு, அதிக வருமானம் என்ற எண்ணத்தில் மாற்று பயிராக விவசாயிகள் சாகுபடி செய்த சவுக்கு மற்றும் ஆரஸ்பதி மரங்களால் மக்களுக்கு சுத்தமான ஆக்சிஜன் கிடைக்கிறது என்பதில் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இது குறித்து அரசு கல்லூரி தாவரவியல் துறை பேராசிரியர் ஸ்டீபன் கூறும்போது,
விவசாயிகள் தாராளமாக முந்திரி, சவுக்கு மற்றும் யூக்கலிப்டஸ் மரங்களை அதிக அளவு பயிர் செய்துள்ளார்கள். இதுவும் வந்து காற்று மாசுபாட்டை குறைப்பது குறைந்து இருப்பதற்கான காரணமாக கருதப்படுகிறது. மூங்கில் மற்றும் கேசுரினா என்று சொல்லக்கூடிய சவுக்கு மரங்கள், ஆரஸ்பதி மரங்கள் அதிக அளவு கார்பன் டை ஆக்சைடை உறிஞ்சி ஆக்சிஜனை வெளியிடுகிறது. அதிக அளவு இந்த சவுக்கு மரங்களில் அதிக இலைகள் இருப்பதால், அதுவும் அது மட்டுமல்லாமல் சவுக்கு மரங்களில் உள்ள பார்க் தண்டு பகுதிகள், இலை பகுதிகள் அதிக அடர்த்தி கொண்டிருப்பதால் அதிக அளவு ஒரு ஃபில்ட்ரேஷனாக இந்த துகள்கள் வடிகட்டப்படுகின்றன.
ராஜேந்திரன் என்ற விவசாயி கூறும்போது,
விவசாயம் செய்வதற்கு ஏற்புடையதாக இல்லாத இந்த சூழ்நிலையில் நாங்கள் இந்த மாவட்டத்தில் அதிக அளவில் சவுக்கு, யூக்கலிப்டஸ் உள்ளிட்ட மரங்களை நாங்கள் அதிக அளவில் பயிர் செய்து வருகிறோம். காற்று மாசுபடுவதற்கு தடுப்பதற்கான சூழ்நிலைகள் இந்த மரங்களின் மூலம் ஏற்படுவதால் இந்திய அரசாங்கம் வழங்கியிருக்கிற தர கட்டுப்பாட்டில் அரியலூர் மாவட்டம் முதலிடம் வகிக்கிறது என்பது உண்மையிலேயே எங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது.
டிடி தமிழ் செய்திகளுக்காக அரியலூர் செய்தியாளர் ராம்குமார்.